சமூக வலைத்தளங்களிலே தற்போது வைரலாக பரவிக்கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி குறித்து தான் நாங்கள் இந்த காணொலியில் அவதானத்தை செலுத்தவிருக்கிறோம். அதாவது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் காரணமாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் அணியின் 3 வீரர்கள் உயிரிழந்திருப்பதாக ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் தற்போது பரவிக்கொண்டிருக்கிறது. இதன் உண்மை நிலை குறித்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கிடையே நடைபெறவிருக்கும் முத்தரப்பு கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஆப்கானிஸ்தான் அணி விலக முடிவு செய்திருக்கிறதாம். பாகிஸ்தான் வான்வழி தாக்குதலில் ஆப்கானிஸ்தானின் 3 உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தான் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் என்ற செய்தியை மறைத்து பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆப்கானிஸ்தானின் பாக்டிகா மாகாணத்தில் முக்கிய நகரமான ஷரானாவில் கிரிக்கெட் போட்டியொன்றில் விளையாடிவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் இந்த 3 உள்ளூர் கிரிக்கெட் வீரர்களும் வான்வழி தாக்குதல் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்த வீரர்கள் கபீர், ஜிஃப்கத்துல்லா மற்றும் ஹாரூன் என்பதை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் இவர்களோடு மேலும் 5 ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த துயர சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நவம்பர் மாதம் இறுதியில் பாகிஸ்தானில் நடைபெறவிருக்கின்ற T20 முத்தரப்பு தொடரிலிருந்து ஆப்கானிஸ்தான் அணி விலக முடிவு செய்திருக்கிறதாம். இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கிடையிலான முத்தரப்பு தொடர் எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரைதான் நடைபெறுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் ஆப்கானிஸ்தான் அணி இந்த முத்தரப்பு தொடரிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கிறது. இருப்பினும் இது தொடர்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் இன்னும் எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிக்கையினையும் வெளியிடவில்லை என்பது இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய முக்கியமான விடயம்.